அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய வேத வசனம்.
ஞாயிறு, ஜூலை இருபது.
சிந்திக்க தினம் ஒரு வசனம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து.
பைபிளைத் திறந்து வேதவசனங்களை படிப்போம். ஏசாயா ஐம்பத்தைந்து எட்டு. ஏனென்றால் என்னுடைய யோசனைகள் வேறு, உங்களுடைய யோசனைகள் வேறு. உங்களுடைய வழிகள் வேறு, என்னுடைய வழிகள் வேறு என்று யேகோவா சொல்கிறார். சூழலை படிப்போம்.
நாம் செய்த ஜெபங்களுக்குப் பதில் கிடைக்கவில்லை என்றால் நான் சரியான விஷயத்துக்காக ஜெபம் செய்கிறேனா என்று நாம் யோசித்துப் பார்க்கலாம். பெரும்பாலும் நமக்கு நல்லதென்று நாம் நினைப்பது உண்மையிலேயே நமக்கு நல்லதாக இருக்காது. நாம் எதிர்பார்ப்பது போல் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி ஜெபம் செய்வோம். ஆனால் அதற்கு வேறொரு நல்ல தீர்வு இருக்கலாம். அல்லது நாம் கேட்கிற விஷயங்கள் யெகோவாவின் விருப்பத்துக்கு ஏற்றபடி இல்லாமல் இருக்கலாம். ஒரு பெற்றோரின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் தொடர்ந்து சத்தியத்தில் இருக்க வேண்டுமென்று அவர்கள் ஜெபம் செய்தார்கள். அவர்கள் கேட்பது நியாயமாகத் தோன்றலாம். ஆனால் தனக்கு சேவை செய்ய சொல்லி யேகோவா யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டார். நம் பிள்ளைகள் உட்பட நாம் எல்லாருமே அவரை ஆசைப்பட்டு வணங்க வேண்டும் என்றுதான் அவர் எதிர்பார்க்கிறார். அதனால் பெற்றோர்கள் அப்படி ஜெபம் செய்வதற்கு பதிலாக பிள்ளைகளுடைய மனதைத் தொடும் விதத்தில் கற்றுக் கொடுக்க உதவ சொல்லி யெகோவாவிடம் கேட்கலாம். அப்படி கற்றுக் கொடுத்தால் பிள்ளைகளுக்குத் தானாகவே யெகோவா மேல் அன்பு வளரும், அவருடைய நண்பராக ஆசைப்படுவார்கள்.
பைபிளைத் திறந்து வேதவசனங்களை படிப்போம்.
ஒன்று யோவான் ஐந்து பதினான்கு.
கடவுளுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி நாம் எதை கேட்டாலும் அவர் காது கொடுத்து கேட்கிறார் என்பதுதான் நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. உபாகமம் பத்து பன்னிரண்டு பதிமூன்று. இஸ்ரவேலர்களே, உங்கள் கடவுளாகிய யேகோவா உங்களிடம் என்ன கேட்கிறார்? உங்கள் கடவுளாகிய யெகோவாவுக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கவும், அவர் மேல் அன்பு காட்டவும், உங்கள் கடவுளாகிய யெகோவாவுக்கு முழு இதயத்தோடும் முழு மூச்சோடும் சேவை செய்யவும் வேண்டும் என்றுதானே கேட்கிறார். உங்களுடைய நன்மைக்காக இன்று நான் உங்களுக்கு கொடுக்கிற யெகோவாவின் கட்டளைகளையும் சட்டதிட்டங்களையும் கடைப்பிடிக்க வேண்டும் என்றுதானே கேட்கிறார். உபாகமம் முப்பது பத்தொன்பது இருபது. இன்று பரலோகத்தையும் பூமியையும் சாட்சியாக வைத்துச் சொல்கிறேன், உங்கள் முன்னால் நான் வாழ்வையும் சாவையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். நீங்களும் உங்கள் சந்ததிகளும் பிழைப்பதற்காக நீங்கள் உங்கள் கடவுளாகிய யெகோவா மேல் அன்பு காட்டி அவருடைய பேச்சைக் கேட்டு நடந்து அவருக்கு உண்மையாக இருப்பதன் மூலம் வாழ்வைத் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஏனென்றால் யெகோவாதான் உங்களுக்கு வாழ்வு தருவார். உங்கள் முன்னோர்களான ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தருவதாக வாக்கு கொடுத்த தேசத்தில் அவர்தான் உங்களை நீண்ட காலம் வாழ வைப்பார் என்று சொன்னார்.
எபேசியர் ஆறு நான்கு. அப்பாக்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எரிச்சலூட்டாதீர்கள். அதற்குப் பதிலாக யேகோவா சொல்கிற விதத்தில் அவர்களைக் கண்டித்து அவர் தருகிற புத்திமதியின்படி வளர்த்து வாருங்கள். இன்றைய தின வசனத்தை என்னுடன் சேர்ந்து நீங்கள் படித்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். உங்களுக்கு நல்ல நாள் அமைய வாழ்த்துக்கள்.